உங்கள் முகத்தில் பருக்கள் வந்த பிறகு அந்த கரும்புள்ளி தழும்புகள் அதிகமாக இருக்குது, முகம் வந்து க்ளோவே இல்லாமல் எப்போவுமே டல்லாக இருக்குது, சன் டேன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு டே ட்ரை பண்ணும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு சூப்பரான முக்கியமான டிப்ஸும் சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸும் நீங்கள் கூடவே ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நீங்கள் அப்படியே தம்ஸ் அப் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுடைய ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோவாக மாறி இருக்கும். முக்கியமாக அதில் இன்னொரு விஷயம், உங்களுடைய முகத்தை நீங்கள் அடிக்கடி கண்ணாடியில் பார்த்து நீங்களே ரசிக்கணும். அந்த மாதிரி ரசிச்சுட்டு வரும்போது நேச்சுரலாகவே உங்களுடைய முகம் இன்னும் ரொம்ப க்ளோவாக மாற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம டிப்ஸ்குள்ளே போகலாம். இதில் வந்து நான் ரெண்டு விதமான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிப்ஸுமே ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை பயன்படுத்தாதீங்க, வெள்ளை சர்க்கரை தான் பயன்படுத்தணும். ஒரு ஸ்பூன் தேன். தேன் வந்து முகத்துக்கு பயன்படுத்தலாமா, ஐப்ரோ வந்து வெள்ளையாயிடுமே, மீசை வந்து வெள்ளையாயிடுமேன்னு பயப்படவே பயப்படாதீங்க. அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, அதனால் எதுவுமே ஆகவே ஆகாது. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பதத்துக்கு கிடைக்கும். இதை வந்து முகத்தில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். மேக்கப் போட்டுருந்தீங்கன்னா முகத்தை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஸ்க்ரப்பர், அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு பயன்படுது. ஜஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் தடவி விடுங்க. அவங்க முகத்தில் பருக்கள் இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் மட்டுமே அப்ளை பண்ணால் போதும். ரொம்ப நேரம் அழுத்திலாம் தேய்க்காதீங்க, அந்த பருக்களை வந்து தூண்டி விடுற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் முகத்தை வந்து வாஷ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, நான் என் கையில் பண்ணதுக்கு எவ்வளோ க்ளோவாக தெரியுது பாருங்க. ஏன்னா இந்த தேன் பயன்படுத்திருக்கோம்ல, அந்த தேன் வந்து நம்மளுடைய சருமத்துக்கு நேச்சுரலாகவே நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மையை கொடுக்கும். எப்பேற்பட்ட டல்லான சருமத்தையும் நேச்சுரலாகவே நல்லா க்ளோவாக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த முடி வெள்ளையாயிடும் அப்படின்னு உங்களுக்கு பயம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் படாமல் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பயம் இருந்தால் மட்டும் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணணும். இதை வந்து எடுத்து அப்ளை பண்ணுங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்கள் கை வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே எல்லோயிஷாக மாறுறதை உங்களால் நல்லா நோட்டீஸ் பண்ண முடியும். அது வந்து நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு மாறி வர ஆரம்பிச்சிடும். அந்த தேனோட மிக்ஸ் பண்ணி வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு க்ரீம் பதத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போலாம் மார்க்கெட்டில் அந்த காஃபி பவுடரை பயன்படுத்தி நிறைய க்ரீமு, ஸ்க்ரப்பர் அந்த மாதிரி நிறையவே வந்து கிடைக்குது. அதெல்லாம் கூட நானும் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன். பட் நோ யூஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் என்கிட்டேருந்து வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்லப்போனால் நிறைய அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ப்ரெசர்வேட்டிவ் அப்படின்ற ஒரு பொருளை வந்து சேர்க்குறாங்க. அதில் சேர்க்கக்கூடிய அந்த ப்ரெசர்வேட்டிவ், அதாவது அந்த பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்லுவாங்க, அந்த கெமிக்கல் நம்மளுடைய சருமத்துக்கு கண்டிப்பாக கெடுதலை தான் வந்து ஏற்படுத்துது. இந்த மாதிரி நமக்கு அப்பப்போ தேவைப்படும் போது இயற்கையாகவே எடுத்து ரெடி பண்ணி நம்ம பயன்படுத்தும் போது நம்ம சருமத்துக்கு எந்த விதமான பாதிப்புமே ஏற்படுத்தாது. இதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்துக்கு மட்டும் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே முகத்தில் விட்டுட்டு முகத்தை வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சருமம் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு க்ளோவாக மாறி இருக்கிறத உங்களால் ஃபஸ்ட் வாஷ்லேயே நல்லா உணர முடியும். இதை வந்து நீங்கள் ஒன்று விட்டு ஒரு நாள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தொடர்ந்து மூணு நாளைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வேணாலும், அதாவது உங்களுடைய இஷ்டம் தான். ஆனால் ஸ்க்ரப்பர் வந்து பயன்படுத்தும் போது, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப் பயன்படுத்தும் போது வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை பயன்படுத்தினாலே போதும். அது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ரெண்டாவது ஸ்டெப் நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ஒரு மாய்ஸ்சரைஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணாலே போதும். கடைசியாக நீங்கள் மூணாவது ஸ்டெப்பு பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பருக்கள்னால் வந்த தழும்பு, கரும்புள்ளி இதெல்லாம் எதுவுமே இருக்காது, மறைய ஆரம்பிக்கும். ஸ்கின்னும் நல்லா நேச்சுரலாக க்ளோவாக மாற ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு டிப் என்னன்னா தண்ணீர் நிறைய குடிங்க. ரொம்ப சிம்பிளான டிப் தான். எந்த அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும்? அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு நாற்பது டு அறுபது கிலோ இருக்கீங்கன்னா மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணீராச்சும் நீங்கள் வந்து டெய்லியுமே குடிக்கணும். நீங்கள் நிறைய தண்ணீர் குடிச்சு பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுதை உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியும். நான் இது வந்து என்னுடைய ஒவ்வொரு டிப்ஸுமே நான் நிறைய அந்த ஃபேஸ் க்ரீமு, நிறைய ஃபேஸ் பேக்லாம் போட்டிருக்கேன். எல்லா டிப்ஸுமே நான் சொல்கிற ஒரே விஷயம் இதுதான். இதை ஃபாலோ பண்ணி கூடவே நீங்கள் இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஃபேஸ் பேக்கு க்ரீம் ட்ரை பண்ணும்போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். யார் வேணாலும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக.